ஸோ இந்த வீக்கை பொறுத்தவரை ஃபேமிலி வீக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பெருசாக ஃபைட் இருக்காது. மேபி ஃபேமிலியை வச்சு தான் பஞ்சாயத்து நடக்கும்னு பார்த்தா ப்ரோமோ ஒன்று Kamaruddin fight and promo two same fight, but still continue ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி வீக்குனால பெருசாக பஞ்சாயத்து இருக்காது. பட் வீக் கொஞ்சம் வியூஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி இதை யூஸ் பண்ணுறாங்கிற மாதிரி தோணுது. எனிவேஸ் இந்த ஃபைட்டும் நல்லா தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் கேட்குறது இந்த சேனல் லைவுக்கு என்னாச்சு, லைவ் வருமா வராதான்னு கேட்குறீங்க. இந்த சேனல் லைவ் வரும். ஏன் இப்போதைக்கு லைவை ஸ்டாப் பண்ணியிருக்குன்னா, நம்ம வந்து மெயினாக இந்த என்ன சொல்ல ரெண்டு சேனலுமே லைவ் போடுவோம். அந்த ரெண்டு லிங்குமே டெலகிராம் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்போ இன்கேஸ் ஒரு பிரச்சனை வரும்போது ரெண்டுக்குமே சேர்ந்து தான் வரும். ஸோ அப்படிங்கிறப்ப டக்குன்னு அர்ஜென்ட்டாக அடுத்த லைவ் போடுறதுக்கு திணறுவோம். பட் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, இதை கொஞ்சம் லைவை கட் பண்ணிவிட்டு எல்லாருமே நீங்கள் அங்கே போயிடுவீங்களா, அங்கே போன அப்புறம் இந்த லைவே மறந்துடுவீங்க, இந்த லிங்குமே எல்லாத்துக்கும் மனசுலேருந்து போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த லிங்கை யூடியூப் டு யூடியூப் மட்டும் ஷேர் பண்ணுவோம். ஸோ அப்படிங்கிறப்ப டெலகிராம் வாட்ஸ்அப் எங்கேயுமே இந்த லிங்க் இருக்காது. அண்ட் அப்படிங்கிறப்போ பிரச்சனை கொஞ்சம் டைம் எடுக்கும் வர்றதுக்கு. ஸோ அதுக்குள்ளே பிக் பாஸும் முடிஞ்சிடும். ஸோ அதனால் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கோம். ஸோ யாரும் வருத்தப்படாதுங்க, லிங்க் சேம் லிங்கில் அகெயின் கண்டினியூ ஆகும் விரைவில்.